குருவே சரணம். புடமிட பூர்வ ஜென்ம நிலையே யான் பிம்மம் மணக்கும் என் அங்கமும் நீயே. பிணைந்திட்ட என்னுள் இணையில்லா நிலையே ஆக்கமும் ஆலய புக்கும் ஆவின் அருள் நிறைந்திடும் ஐயன் பனிமலர் பாதமாய் நிறையட்டும். ஓங்கும் ஒளிமுறை உணர்ந்தவன் உருவே ஏங்கும் மனதில் ஏகமாய் நிறைந்தோங்கும் அருளே. பூக்கும் மலர்களும் விரிந்தன விடி ஒளியாலே நங்கூரம் இடுவேன் விலகிடா உன் நாமம் இருத்தவே. பழகிய மொழியும் பாதம் காட்டும் கனிவும் இதழ் வருடி சேர்க்கும் இளம் தென்றலாய் கற்கவே காலம் இட்டும் இசைந்தேனோ உருகவே உனையன்றி உற்ற உறவும் நீயே என் நிலையிலாடி. குருவே சரணம், குருவடிச் சரணம், குரு திருவடி போற்றி.